என்பது வேறு. தெய்வமும் கடவுளும் ஒன்றுதான் என்று கருதி கொண்டிருக்கிறார்கள். அது தவறு. தெய்வம் என்ற சொல்லுதான் ஆங்கிலத்தில் டிவைன்னு வருது. கடவுள் என்ற சொல்லு காட் என்று வருது, கட காட் என்று வருது. இப்ப கடவுள் என்று பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே அந்த எல் கடவுளை பற்றி உங்களுக்கு சொன்னேன். எனக்கு தெரிஞ்சு வரலாற்றில் பதிவு செய்து ஆறு நாடுகளில் அந்த எல் கடவுளை வணங்கியிருக்காங்க. அந்த எல் கடவுள் தான் சிவன். சிவன் என்ற சொல்லும் தமிழ் என்ற சொல்லும் எபிரேய மொழியில் இருக்கு, பாபிலோனிய மொழியில் இருக்கு, சுமேரிய மொழியில் இருக்கு. தமிழ் என்ற சொல்லுக்கு சுமேரிய மொழியில் என்ன விளக்கம் சொல்றாங்கன்னா, it is a divine word என்று சொல்றாங்க அவங்க. ஆக தெய்வம் என்பது வேறு, கடவுள் என்பது வேறு. கடவுள் என்பது ஒருத்தர் தான். இப்போ நான் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டிலேயோ ஆஸ்திரேலியாவிலேயோ அந்த ஆறு நாடுகள்லேயும் இப்படி பல நாடுகளில் வணங்கப்பட்ட அந்த எல் என்ற சிவன் அவன்தான் கடவுள். அதனால தான் மாணிக்க வாசகர் சொன்னார், தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றினார். இப்ப தெய்வம் என்பது யார் என்று கேட்டால், மாந்தருள் வாழ்வாங்கு வாழ்கின்று மறைந்த அனைவரும் தெய்வம்தான். முருகன் ஒரு தெய்வம், பெருமாள் ஒரு தெய்வம், காத்தான் கருப்பான் என்ன மாடா இன்னும் யாரெல்லாம் நம்ம வணங்குறோமோ இவர்களெல்லாம் நம்முடைய தெய்வங்கள். கடவுள் ஒன்று, தெய்வங்கள் கணக்கில்லாமல் இருக்கு. மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்னு கண்ணதாசன் கூட பாட்டு எழுதினார். இந்த உலகத்தில் வாழ்வாங்கு வாழ்பவர் வானோரையும் தெய்வத்துள் வைக்கப்படும்னு வள்ளுவர் கூட சொன்னார். ஆகவே நாம வணங்குகிற அந்த முருக வணக்கம், பெருமாள் வணக்கம். பெருமாள் வேற யாரும் இல்லை, ஒரு பெரிய வான வானியல் அறிஞருங்க பெருமாள். அது அதை பற்றி சொன்னா நீளும். முருகன் வந்து பாண்டிய மரபில் தோன்றிய ஒரு மன்னன். இவர்களெல்லாம் வாழ்வாங்கு வாழ்ந்ததுனால தான் அவர்களை நாம் தெய்வமாக வணங்குறோம். இதில் கிறிஸ்தவர்கள் வணங்கக்கூடாது, இஸ்லாமியர்கள் வணங்கக்கூடாதுலாம் இல்லை. அந்த வகையில் நான் சீமானை போற்றுறேன்.
சீமான் முருகன் என் முப்பாட்டன்னு சொல்றாரு, உண்மைதான் அது. இது வந்து கிறிஸ்தவனுக்கும் பொருந்தும், இஸ்லாமியனுக்கும் பொருந்தும். தமிழனாக பிறந்து இன்றைக்கு மார்க்கத்தால் பிரிந்திருக்கின்ற அனைவருக்குமே முருக வழிபாடும் பெருமாள் வழிபாடும் பொருத்தமுடையது. அது இந்து கடவுள்லாம் சேர்க்காதீங்க, அதை அது நம்முடைய தெய்வங்கள். ஆகவே இந்த மெய்யியல் கோட்பாடுகளை எல்லாம் ஓரளவுக்கு நாம் புரிந்து கொண்டு நாம் தமிழர் என்ற அளவில் ஒன்று சேர வேண்டும். இந்த சாதி பிரிவினைகளை எல்லாம் கடந்து வருகின்ற தேர்தலிலே யார் தமிழன் தேர்தலில் நிற்கிறானோ அவனுக்கு வாக்களியுங்கள்,
என்ன சொல்றாரு?
தமிழன் அல்லாதவருக்கு வாக்களிக்காதீர்கள். இந்த வேண்டுகோளை ஏற்று செயல்படுவீர்கள் என்று நம்பி இங்கே இதுவரையிலும் என்னை அழைத்து எனக்கு பேச வாய்ப்பளித்த ஐயா அவர்களுக்கும்
எல்லாம் கட்டுங்க. இதான் நம்முடைய ஊர் குடும்பமுடைய அடையாளம்.
வழுக்குதானே.
இன்னும் மற்ற நண்பர்களுக்கும்
யாருக்கு இல்லையா வாங்கிக்கலாம். இந்த கொடுங்க, கொடுங்க.
மதுரைக்கு அடிக்கடி வந்து போகின்ற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கின்ற நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
ஒரு நிமிடம் எல்லாம் கட்டுங்க. நம்முடைய இந்த வீடியோ எடுக்கிறவங்க அந்த பக்கம் திரும்பி எடுங்க. தயவுசெய்து எல்லாரும் கட்டுங்க தலையில.
இதான் நம்முடைய ஊர் குடும்பமுடைய அடையாளம்.
இது நம்ம தாத்தா முன்னோர்கள் கட்டிய அடையாளம். இது நம்முடைய ஐகான். அதனால அதுக்கு தான் கொடுத்துருக்கோம்.
வழுக்குதானே.
யாருக்கு இல்லையா வாங்கிக்கலாம். இந்த கொடுங்க, அங்க கொடுங்க சார். அந்த பக்கம் எல்லாம் எடுத்துங்க. ஏமா கட்டுங்க, நமக்கு நேரம் இல்லை. இன்னும் பெரிய ஆளுமைகள்லாம் பேச வேண்டியிருக்கிறது. அதன் பிறகு உணவு, அதன் பிறகு பட்டிமன்றம். தயவு செய்து அனைவரும் இது போல இன்னும் கொஞ்சம் ஒரு நூறு பேருக்கு மேல துணியெல்லாம் சேர்லாம் வாங்கி வச்சிருக்கோம், வந்துகிட்டு இருக்காங்க.
நம்முடைய இந்த வீடியோ எடுக்கிறவங்க அந்த பக்கம் திரும்பி எடுங்க. தயவுசெய்து எல்லாரும் கட்டுங்க தலையில.
ஆகவே தயவு செய்து மாலை ஒரு நான்கு மணி வரை பொறுமையாக இருந்து நம்ம நிகழ்ச்சிகளை எல்லாம் கேட்டீங்கன்னா இந்த உலகம் முழுவதும் அதுக்கு தான் கொடுத்துருக்கோம்.
இந்த நம்ம தாத்தா முன்னோர்கள் கட்டிய அடையாளம் இது நம்முடைய ஐகான். அதனால இந்த.